ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படின்றத நம்ம தொகுத்து இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்க இருக்கிறோம். ஸோ அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அமையும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல ராகு சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல புகழ் மற்றும் செல்வாக்கு கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நல்ல கெத்து கூடும். ஏன்னா இன்னைக்கு நீங்கள் போற இடமெல்லாம் நல்ல செல்வாக்கோட இன்னைக்கு நடத்தப்படுவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். குறிப்பாக உத்தியோகத்துல அலுவலக பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. இதனை இந்த தினம் உங்களுக்கு உத்தியோக பணியில மதிப்பு மரியாதை கூட உங்கள் பிரச்சனைகள் தீரும், நிம்மதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி மிகுந்த ஒரு நாள். எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் புதிதாக சில புதுமைகளை நீங்கள் புகுத்தி உங்க வியாபாரத்தை வந்து பெருசா மாத்தணும்னு நினைப்பீங்க. அதுக்கான முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மிகப்பெரிய வளர்ச்சியை உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி பண வருமானமும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் தொழில் மூலமாக கிடைக்கும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில நீங்க ஏதாவது சலுகைகள் எதிர்பார்த்து விண்ணப்பித்து காத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி சலுகைகள் இப்பொழுது உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய நல்ல தகவல் வந்து சேருங்க. எனவே சிறந்த ஒரு நாள், சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். நீங்கள் எப்பாடுபட்டாவது கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே சொன்ன சொல்லை காப்பாற்றும் போது அது உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு கெத்தான சூழலை உருவாக்கும். குடும்ப வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப அமைதியாக மகிழ்ச்சியாக இன்றைய தினம் இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினரோடு நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வியாபாரம் அலுவலக பணிகள் அனைத்துமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் அனைத்தையுமே கொடுத்து முடித்து மன நிறைவு பெற முடியும். மேலும் உங்களுக்கான பண வரவுகளை வந்து நீங்க நீண்ட காலமாக பாக்கியா இருக்கக்கூடிய பண வரவுகளை கூட இப்போது நீங்க வசூல் செய்து கொள்ள முடியுங்க. எனவே தாராளமான பண வரவுகள் உங்களுக்கு அதன் மூலமாக வந்து சேரும். உங்களுடைய பண பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. கடன் பிரச்சனைகளை ஓரளவு கண்ட்ரோல் வரக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உண்டு. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கக்கூடிய நல்ல யோகமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு எதிர்பாராத வகையில சில செலவுகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஜாலியாக எங்கேயாவது டூர் மாதிரி அரேஞ்ச் பண்ணி நீங்க சுத்துறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆனந்தமும் நல்ல மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் உங்களுடைய நிதி நிலைமையை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
ஏன்னா எதிர்பாராத சில செலவுகளுக்காக கொஞ்சம் பணத்தை நீங்க எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்கிறத புரிந்து கொண்டு செயல்படுங்கள். குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க அதிகமான இன்பத்தை கண்டிப்பாக பெற முடியும். அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போறது நல்லதுங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட பழகும் போது விட்டு கொடுத்து போங்க. இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. உங்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய அல்லது உடல் அளவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான துன்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல இன்பமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் நீங்க தூக்கத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் கண் விழிக்கிறதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் நீங்க வெளியில சாப்பிடாதீங்க. முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே நீங்க வந்து ஆரோக்கியமாக சமைத்து சாப்பிடுவது நல்லது. வெளி உணவு வகைகளை வந்து நீங்க உண்பதை வந்து தவிர்ப்பது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுத்திக் கொள்ளாத வகையில சிறப்பான நல்ல ஆரோக்கிய முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கு வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க உத்தியோகத்துல இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சோர்வுகள், ஒரு டயர்ட்னஸ் எதுவுமே இன்னைக்கு இருக்காதுங்க. சூப்பராக சுறுசுறுப்பாக நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அலுவலக பணிகள் அழகாக மாறும். மனதில் பார்த்தீங்கன்னா புதுவிதமான அப்ரோச், இன்னைக்கு புதுவிதமான கண்ணோட்டங்கள் எல்லாமே ஏற்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க வழக்கமா பார்க்கறத விட இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமான கண்ணோட்டத்தை பார்ப்பீங்க. அந்த கண்ணோட்டமும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நாளா பழைய பாக்கியில் எதுவும் வசூலாகாம பெண்டிங்கா இருக்கு அப்படின்னா இன்னைக்கு அந்த மாதிரி இழுபறியான பண வரவுலாம் கை கிடைக்கிறதுனால வியாபார வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. இந்த தினம் குடும்ப உறுப்பினர்கள் சில பேருக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் தொந்தரவான பிரச்சனைகள் இருக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக கொஞ்சம் பணம் வந்து செலவழிக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதனால நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் குடும்பத்து மேல அக்கறை நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்கிறத காட்டுறது தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பணம் கஷ்டங்கிறதுனால நீங்க அதெல்லாம் உங்க குடும்ப உறுப்பினர் மத்தியில இருந்து சொல்லிக்கிட்டு நீங்க உங்க இமேஜுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்க கண்டிப்பாக நல்ல ஒரு அக்கறையோடு நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சமூக நிகழ்ச்சியில க- கலந்துக்க முடிஞ்சது அப்படின்னா அதன் மூலமாக நீங்களும் உங்களது குடும்ப உறுப்பினர்களும் நல்ல சந்தோஷமான மனநிலைக்கு மாற முடியுங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலர் எப்பயுமே உங்களையே நினைச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்புறதுனால ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து உங்க காதலர் உங்களை உயிரில் கலந்து விட்ட ஒரு உணர்வை பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மழைக்கும் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளுக்குமான நெருங்கிய தொடர்பு இருக்குங்க. அது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இன்றைய தினம் நீங்கள் வந்து மிக மிக சிறப்பான வகையில கடினமான உழைப்பை வந்து நீங்க மேற்கொள்ளவதும் நீங்கள் வந்து கண்டிப்பாக தயங்க மாட்டீங்க. ஆனா இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உழைப்பு வந்து ஒரு நினைவில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றி தர காத்திருக்குங்க. அதனால உங்களது கடினமான உழைப்பை நீங்கள் தயங்காமல் இன்னைக்கு மேற்கொள்ளலாம். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் வாழ்க்கை துணையானவர் அன்பு மழை பொழியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணையின் அன்பு மழையில நனைந்து இன்றைய தினம் உற்சாகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மன மகிழ்ச்சியை உங்களது இல்லற வாழ்க்கையின் மூலமாக நீங்க அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. நீங்க உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கொஞ்சம் சிறப்பாக பராமரிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்தணுங்க. ஸோ ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு இன்னைக்கு நீங்க எந்த விதமான கடினமான உழைப்பையும் இன்னைக்கு மேற்கொள்வதை கொஞ்சம் நீங்க குறைச்சிக்கிறது நல்லது. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அதனால கொஞ்சம் நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் இந்த சிறப்பாக சமாளிக்கிறதுக்கு உங்க சேவிங்ஸ் எங்கேயாவது வச்சிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உறுதுணையாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது, அனுசரித்து போங்க. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் வெளியில போய் உணவு சாப்பிட்றதெல்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கிய குறைபாடு தரக்கூடிய அலர்ஜியான உணவுகளை நீங்க தவிர்த்து விடுங்கள். நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நீங்க வீட்டிலேயே நீங்களே சமைச்சு சாப்பிட்றது நல்லது. டிராவல் பண்றதை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகுவதில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வியாபார ரீதியாக பெண்டிங்கான பழைய பாக்கியெல்லாம் வசூலாகக்கூடியதாக இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுகள் தாராளமாக வந்து சேரும். அதன் மூலமாக பல துன்பங்கள் உங்களுக்கு உங்களை விட்டு நீங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. இன்றைய தினம் மனதில் பார்த்தீங்கன்னா புதுவிதமான ஐடியாக்கள் நிறைய உதயமாங்க. புதுவிதமான கண்ணோட்டத்தோட நீங்க உங்க காரியங்களில் ஈடுபடுவதை நீங்கள் காண முடியும். அந்த மாதிரி ஐடியாக்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.